ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி எக் பப்ஸ் பேக்கரி ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக் பப்ஸ் செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நான் வந்து மைதாவை எழுநூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதாவது மெஷர்மெண்ட்டு கப்பில் மூணு கப்பு. இதை நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். உங்களுக்கு நல்ல மாவு பிசைகிறதுக்கு வசதியான ஒரு பவுலில் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு போடுறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஈவனாக நல்லா மாவில் மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க, தெளித்து தெளித்து, அதிகமாக விட்டுறாதீங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற அளவுக்கு பிசையணும். அவ்வளோதான், இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஒன் ஹவருக்கு இது நல்லா ஊறணும். இப்போ நம்ம அடுத்தது மசாலா செய்யலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். இப்போ இது கூடவே சோம்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வெங்காயத்தை நான் நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் மெல்லிசா. நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அந்த மசாலா பார்க்கவும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக வதங்கிடும். கூடவே கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் நம்ம. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன் நான். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தனியாத்தூள், அதாவது கொரியாண்டர் பவுடர் வந்து நான் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். கூடவே கரம் மசாலா அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதக்கி விடுங்க. மிக்ஸ் ஆகட்டும், நல்லா வதங்கணும் மசாலா. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மறந்துட்டேன். அதனால் வந்து நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நடுவில் எண்ணெயை விட்டு இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிக்கிறேன். அதுவும் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து துருவி போட்டுக்கிறேன். நீங்கள் அரைச்சும் போட்டுக்கலாம். நான் வந்து துருவுறதுல துருவி போட்டிருக்கேன் இஞ்சியும் பூண்டையும். இப்போ நல்லா அதுவும் பைண்ட் ஆயிடுச்சு மசாலாவோட.
அவ்வளோதாங்க, இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மாவு ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, இப்போ ஒன் ஹவர் கழித்து எடுத்து பார்க்கலாம். நல்லா ஊறி இருக்குது, சாஃப்டாக இருக்குது. சும்மா ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்து உருண்டை உருட்டி இதை நம்ம வந்து ஈவனாக உருண்டை உருட்டணும். அதனால் இந்த மாவை ரெண்டாக பிரிக்கிறேன் நான், சரி பாதியாக. இப்போ இந்த ஒரு உருண்டையை நான் அஞ்சு உருண்டையாக நான் பிரிக்கிறேன், ஒரு ஒரு உருண்டையும். ஏன்னா அந்தளவுக்கு மாவு எனக்கு வருது, பத்து உருண்டைகள் வருது. உங்களுக்கு எப்படியோ கொஞ்சம் பெரிய பப்ஸாக வேணும்னா நீங்கள் நாலு நாள் கூட பண்ணிக்கோங்க, உங்களுடைய விருப்பம். இப்போது இது நாலு நாலு வந்ததுன்னா ஒரு ஒரு நாலு சப்பாத்தி சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிங்கன்னா நாலுத்தையும் நம்ம ஒன்றா சேர்க்க போகிறோம். அப்போ உங்களுக்கு நாலு பப்ஸ் வரும். இப்போ ஒரு உருண்டை வச்சு தேய்ச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சி எல்லாத்தையும் நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். கொஞ்சம் மாவு நல்லாவே போட்டு திரட்டிக்கோங்க, ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் ஒட்டாத அளவுக்கு நீங்கள் மாவை திரட்டி வச்சுக்கோங்க. நான் வந்து திரட்டி வச்சாச்சு. இப்போ வந்து எப்படி நம்ம ஒன்று சேர்க்குறோம் நம்ம இந்த சப்பாத்தியை பார்க்கலாம். ஒரு லேயர் மேலே எண்ணெயை தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே மைதா மாவை லைட்டாக தூவிக்கலாம். மைதா மாவு தூவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தியை நம்ம வச்சுக்கலாம். ஈவனாக வந்து நீங்கள் திரட்டிக்கணும் சப்பாத்தி மாவை. அப்படி ஈவனாக திரட்டினாலும் பரவாயில்ல, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா நம்ம சைடில் அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து விட்டுக்கலாம். இது மைதா மாவுன்றதுனால நல்லா வந்து இழுத்து விட்டால் வந்துடும். இந்த மாதிரி இழுத்து விட்டு நல்லா ஒட்டிக்கலாம். இப்போ அதுக்கு மேலே ஒரு எண்ணெயை கொஞ்சம் தெளித்து தடவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மைதா மாவை தெளித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நாலு சப்பாத்தியை நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அஞ்சு கூட பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு லேயர் எந்த அளவுக்கு வேணுமோ அத்தனை சப்பாத்திகளை நீங்கள் மேலே வந்து வச்சுக்கலாம். ஆனால் கட் பண்ணும்போது உங்களுக்கு நாலு நாலு தான் வரணும், நாலு தான் வரும். அதனால் வந்து நான் நாலு சப்பாத்தி மட்டும் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, இது முடிஞ்சிருச்சு. எண்ணெயை கொஞ்சம் நல்லாவே தாராளமாக கொஞ்சம் தேய்ச்சி விடுங்க. அதுக்கு மேலே வந்து மைதா மாவையும் தூவி விடுங்க. இது வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான். நம்ம பப்ஸை சாப்பிடும்போது லேயர் லேயராக பிரிஞ்சு வரும், அதுக்காக தான்.
அவ்வளோதான். இப்போ நல்லா வந்து திருப்பி விட்டு அந்த ஈவனாக வந்து சைட்லலாம் கொஞ்சம் இழுத்து ஒரே ஈவனாக பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. திருப்பி திருப்பி போட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுங்க. கொஞ்சம் மெலிஸ் பண்ணுங்கள், நல்லா திக்காக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்கிறதுக்காக தேய்ச்சி விடுங்க. அவ்வளோதான். இதை வந்து தேய்ச்சாச்சு. நாலா பக்கமும் கட் பண்ணிக்கோங்க. ஸ்கொயராக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த பஃபோட ஷீட்டு கரெக்டாக நம்மளுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் வரும். அப்போ சைட்லலாம் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி அதே ஒன்றா சேர்த்து உருண்டை உருட்டி நீங்கள் தேய்ச்சி பப்ஸ் செஞ்சுக்கலாம். அதுவும் தனியாக. அதனால் எடுத்து வச்சுக்கோங்க, கடைசியாக பண்ணிக்கலாம். இப்போ இது நாலா பக்கமும் கட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இதை வந்து இப்போ நாலாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு பீஸாக போட்டுக்கலாம். இப்போ இந்த ஷீட்டெல்லாம் எடுத்து நம்ம வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா தேய்க்க போகிறோம். இப்போது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால லைட்டாக தேய்ச்சிக்கலாம் நம்ம. இப்போ இது ஒட்டுறதுக்காக நம்ம வந்து மைதா பேஸ்ட்டு வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து வச்சுருக்கேன். இது வந்து பப்ஸு ரெடி பண்ண முடித்த பிறகு நம்ம அதுக்கு மேலே வந்து நல்லா கலரிங் வரும் கோல்டு கலராக. அதுக்கு வந்து இந்த முட்டையை ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பப்ஸு செய்ய செஞ்சிடலாம். இப்போ இதை நம்ம தேய்ச்சிட்டு நம்ம மசாலாவை அதில் தேவையான அளவுக்கு மசாலாவை வச்சுக்கோங்க. உங்களுக்கு நிறைய மசாலா வேணுன்னா நிறைய வைங்க. திட்டமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து முட்டையை வேக வச்சு நல்லா பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த ஷீட்டு மேலே எனக்கு இந்த அளவுக்கு மசாலா போதும். மடிக்கிறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பாதி முட்டையை நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு ஃபோல்டு பண்ணிக்கலாம். நம்ம ஃபோல்டு பண்ணி அங்கே ஒட்டணும் நம்ம. அதுக்காக மைதாவை நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து பேஸ்ட் பண்ணி அதை வந்து மேலே ஒன்று மேலே ஒன்று லேயர் மேலே ஒட்டிடுறோம். இப்போ கரெக்டாக இந்த ஷேப்லேயும் நீங்கள் வந்து பேக்கரி மாதிரி இது பண்ணலாம். ஆனால் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுனால மசாலாலாம் வெளியே வந்துடும். அதனால் நம்ம நாலா பக்கமும் ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடில் கொஞ்சம் ஓப்பன் ஆகிருக்குது. இதுக்கு வந்து நம்ம மைதா பேஸ்ட்டை சைட்லேயும் கொஞ்சம் அந்த ஓப்பனில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு நம்ம பிடிச்சி விட்டுக்கலாம். இப்போது முட்டை பப்ஸு ஷேப் வந்து ரெடியாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு ட்ரேயில் வச்சுட்டு நம்ம உட முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம இதை மேலே தடவி விட்டுக்கலாம். நான் வந்து ஸ்பூன்லேயே தடவுறேன். நீங்கள் வந்து இந்த சிலிக்கான் ப்ரெஷ் இருக்குது பாருங்கள், அதில் வச்சு தடவிக்கோங்க. நல்லா சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகும். நல்லா முட்டை பப்ஸ் அந்த ஃபுல்லாகவே கீழே மேலே சைடில் எல்லா இடத்துலையும் நீங்கள் தடவி விடுங்க. இப்போ அடுத்தது இன்னொரு முட்டை பப்ஸு செஞ்சு காமிக்கிறேன் நான். பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம் நம்ம.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஷீட்டையும் நம்ம இந்த இதே மெத்தடில் நம்ம ஃபோல்டு பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே நம்ம அந்த முட்டை கலவையை நம்ம மேலே தடவி விட்டுக்கலாம். அது வந்து எண்ணெயில் வந்து போட்டு பொரிக்கும் போது உங்களுக்கு அந்த கோல்டன் ப்ரௌன் இந்த முட்டையால் தான் வருது. அதுக்காக தான் நம்ம இதை போடுறோம். இப்போது முட்டையோட கலவையை மேலே தடவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம இந்த முட்டை பப்ஸு எல்லாமே இதே மாதிரி செஞ்சுட்டு நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ நான் வந்து ஸ்டவ்வில் கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கிறேன். நான் எண்ணெய் வந்து நம்ம திட்டமாக ஷாலோ ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிட்டால் போதும். இதுக்கு நிறைய எண்ணெய் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த சைடில் வந்து வேகாது இருக்கும், அதனால் சைடில் முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். மேலே ஃபுல்லாக முங்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் இதை பொரிச்சிடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் இந்த இந்த அளவுக்கு சூடு இருக்கணும். லைட்டாக அந்த பபுள்ஸ் வரணும் சைடில் நம்ம போட்டதும். பாருங்கள், நல்லா லைட் ப்ரௌனாக வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு நம்ம வேக வைக்கலாம். பாருங்கள், சூப்பரான கலர் வந்துடுச்சு எனக்கு. கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இதை வந்து திருப்பி விட்டு திருப்பி விட்டு அந்த கோல்டன் ப்ரௌன் வரணும். சைடில் மேலே எல்லா இடத்துலையும் வர மாதிரி நீங்கள் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. நம்ம பேக்கரியில் பார்க்குற மாதிரியே இருக்குது. ரெடி ஆகிடுச்சு. பேக்கரியில் போயிட்டு நம்ம வாங்குறத விட வீட்லேயே செஞ்சு பார்க்கலாம். அதை பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு எனக்கு முட்டை பப்ஸு. நம்ம கடையில் ஹைஜெனிக்காக செஞ்சுருப்பாங்களான்னு தெரியாது, முட்டை எப்போ வேக வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த பப்ஸையே எப்போ வந்து அவங்க ரெடி பண்ணி வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. ஹீட் பண்ணி ஓவனில் ஹீட் பண்ணி கொடுப்பாங்க நமக்கு. ஆனால் நம்ம வந்து வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், வாவ், சூப்பர், எப்படி வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே வந்து சாப்பிட்ணும் போல இருக்குது இல்லையா? இதை அப்படியே நம்ம சாஸில் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக சுலபமாக இந்த முட்டை பப்ஸு ரெடி ஆயிடுச்சு வீட்டிலையே. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் சூப்பரான ஒரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.